தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் வசனம் எட்டு. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் உம்முடைய முகத்தை ஆண்டவரே எப்பொழுதும் தேடுகிறவர்களாய் காணப்பட ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய முகத்தையே நாங்கள் தேடத்தக்கதான கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, மனிதர்களுடைய முகத்தை அல்ல ஆண்டவரே, தேவனுடைய முகத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய முகத்தை எங்களுக்கு நீங்க மறையாதீங்க ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய குற்றங்களையும் நீங்க தயவாய் மன்னித்து ஆண்டவரே அப்பா உம்முடைய முகத்தை எங்கள் மேல பிரகாசிக்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவரே நாங்கள் பிரகாசிக்கப்படுவோம் ஆண்டவரே. நாங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே அவமானம் அடைந்து போவதில்லை சுவாமி. ஆண்டவரே, தேவனுடைய முகத்திலே இரக்கம் உண்டு சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய முகத்திலே சகாயம் உண்டு ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய இரக்கமுள்ள முகத்தை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நேராக கர்த்தர் வீச பண்ணும்படியாக ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய முகத்திலே கருணை உண்டு ஆண்டவரே. அதை ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே கர்த்தர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய முகம் எங்களை ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா எங்களை வெட்கப்படுத்தாது, எங்களை நாங்கள் ஏமாற்றம் அடைய மாட்டோம் ஆண்டவரே. மனிதர்களை நாடி போகிறதை பார்க்கலும் ஆண்டவரே கர்த்தரை நாங்கள் நாடி வருகிறதுனால ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூகத்துல பேரானந்தத்தை அடைய முடியும் சுவாமி. இன்றைக்கு ஒவ்வொருவரும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கட்டும். ஒவ்வொருவருடைய இருதயம் ஆண்டவரே கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். அப்பொழுது ஆண்டவரே விடுதலையும் ரட்சிப்பையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவரே. அந்த நல்ல பாக்கியத்தை கர்த்தர் அருளி செய்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.